Hello guys, welcome back to my channel Pikasamayal. So இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செட்டிநாடு எலும்பு குழம்பு, அதுக்கடுத்து மட்டன் சாப்ஸ் எப்படி பண்ணுறோம் பார்க்க போகிறோம். யூஸ்வலாக வந்து மட்டன் சாப்ஸ் வந்து நல்லி எலும்பு வந்து கிரேவி மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அதான் எல்லோரும் மட்டன் சாப்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ யூஸ்வலி வந்து செட்டிநாடு ஸ்டைல் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, மட்டன் சாப்ஸுன்றது வந்து எக்கோட பீட் பண்ணி ஒரு மட்டன் போட்டு பண்ணுவோம். அந்த ரெசிபி நாங்கள் லாஸ்ட்டில் போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம இப்போ குழம்பு எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம். ஸோ கண்டினியூஸாக பாருங்கள், அது வரும். இப்போ வந்து நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். குக்கரில் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம் குழம்பு. ஸோ நல்லெண்ணெய், சீரகம், சோம்பு, வெந்தயம், இப்போ வந்து பத்து பதினஞ்சு பூண்டு வந்து நம்ம நல்லா இடித்து சேர்த்துருக்கோம். யூஸ்வலி வந்து நான்வெஜ்ஜுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் அதே யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு கை நிறையா வெங்காயம், நம்ம சின்ன வெங்காயம் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து கருவேப்பிலை ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கோம். இது நல்லா இப்போ ப்ரௌனிஷ் கலரில் வதக்குங்க நல்லா. ஸோ அது வதங்கட்டும். அதுக்கடுத்து நம்ம மட்டன் ஆட் பண்ணலாம். ஸோ நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் நம்ம மட்டன் ஆட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து நாங்கள் எலும்பும் போட்டிருக்கோம். அதுக்கடுத்து கொஞ்சம் பீஸும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டுமே இருக்குது இதில். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ மட்டன் ஃபுல்லாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பிங்கிஷாக இருக்குது மட்டன். இது வந்து நல்லா ஒயிட்டாக ஆகும். அந்த அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஸோ வீடியோவில் வந்துட்டு நான் வதக்குறதெல்லாம் கொஞ்சம் ஷார்ட்டாக போட்டிருக்கேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்கிட்ட நம்ம நல்லா வதக்கணும். ஸோ நம்ம நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம மசாலாஸ் ஆட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம தண்ணியே ஊற்றலை. ஸோ சைடில் ஃபுல்லாக தண்ணி தெரியுது. எல்லாமே மட்டனோட தண்ணி தான் எல்லாமே. ஸோ இப்போ இதுக்கடுத்து வந்து நம்ம பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து நம்ம வந்து சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மூணு மசாலாவும் மட்டனோட நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு நம்ம நல்லா ஃபஸ்ட்டு கிண்டிக்கலாம். நல்லா எல்லா மசாலாஸும் படுற மாதிரி, மட்டனில் படுற மாதிரி ஃபஸ்ட் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கடுத்து நம்ம பார்க்கலாம்.
ஸோ இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்குன்னே. ஸோ இவ்வளோ நம்ம வந்து இப்போ தேங்காய் ஊற்றாம தான் வைக்க போகிறோம். மோஸ்ட்லி செட்டிநாடு சமையலில் வந்துட்டு தேங்காய் ஊற்றாம தான் வைப்பாங்க. மோஸ்ட்லி நிறையா பேர் மசாலாஸ்லலாம் அரைச்சி வந்து தேங்காய் போடுற மாதிரி காட்டுவாங்க செட்டிநாடு சமையல். மோஸ்ட்லி செட்டிநாடு சமையலில் பார்த்திங்கன்னா தேங்காய் மோஸ்ட்லி போட மாட்டாங்க, ஒரு சில ரெசிபீஸில் தான் போடுவாங்க. ஸோ இப்போ நம்ம ஆட் பண்ணியிருக்க மசாலா வந்து கொத்தமல்லி பவுடர். இது வந்து நீங்கள் சாம்பார் பொடின்னு சொல்லலாம். ஸோ நாங்கள் கொத்தமல்லி பவுடர்னு சொல்லுவோம். எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம் அதில். இப்போ அந்த மசாலா நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ இப்போ அந்த மசாலா ஆட் பண்ணோடனே பாதி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஃபுல்லாக நல்லா அந்த மசாலாவும் கறியோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா நம்ம கிண்டிக்கலாம். இதுக்கடுத்து கொஞ்சம் நம்ம தண்ணியும் சேர்த்துருக்கோம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ கொஞ்சம் நேரம் வந்துட்டு நம்ம குக்கரை வந்து திறந்து வச்சு நம்ம கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம். ஸோ அந்த ஸ்டே இப்போ நான் அதில் வந்து இதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். ஸோ நாங்கள் வந்து திருப்பியும் உப்பு ஆட் பண்ணோம். ஸோ நீங்கள் வந்து எல்லாமே உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து குக்கர் லிட்டை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒரு பத்து விசில் பன்னெண்டு விசில் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். ஸோ இப்போ வந்து மட்டன் சாப்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி இப்போ விசில் வச்சாச்சு. ஸோ இப்போ விசில் வரட்டும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம மட்டன் சாப்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இதில் வந்துட்டு நான் ஒரு மூணு நாலு விசில் வரது மாதிரி தான் நான் காட்டியிருப்பேன். அந்த இதில் நீங்கள் twenty five to twelve whistles நீங்கள் வந்து வைக்கணும். ஸோ அப்போ தான் வந்து மட்டன் வந்து சாஃப்டாக இருக்கும். ஸோ இதுக்கடுத்து நம்ம சாப்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ குழம்பு ரெடி. ஸோ இப்போ அந்த குழம்புலேருந்தே தான் வந்து நம்ம வந்து சாப்ஸுக்கு வந்து பீஸ் எடுக்கணும். இதுலேயே வந்து நீங்கள் கிரேவி மாதிரி பண்ணாலும் நீங்கள் அதுலேருந்துமே நீங்கள் மட்டனுக்கு வந்து எடுத்துக்கலாம் சாப்ஸ் பண்ணுறது. ஸோ இப்போ நாங்கள் வந்து குழம்புலேருந்து எடுத்துக்கிறோம். உங்களுக்கு எவ்வளோ பீஸ் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. ஸோ இப்போ பீஸ் எடுத்தாச்சு. இதுக்கடுத்து வந்து நம்ம முட்டை சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பெப்பர், கொஞ்சோண்டு மஞ்சள்தூள், அதுக்கடுத்து சில்லி பவுடர், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சால்ட்டு சேர்த்து ஒரு முட்டை. உங்களுக்கு குவான்டிட்டி பொறுத்து நீங்கள் எவ்வளோ மட்டன் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு முட்டை ரெண்டு முட்டை சேர்த்துக்கலாம். இப்போ நாங்கள் கொஞ்சோண்டு தான் ஏன் எடுத்திருக்கோம், அதனால் நாங்கள் ஒரு முட்டை சேர்க்குறோம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. பீட் பண்ணதுக்கப்புறம் மட்டனை வந்து அதில் சேர்க்க போகிறோம்.
கடாய் வச்சாச்சு. கடாயில் வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து மட்டனை வந்து எடுத்து நம்ம நல்லா டிப் பண்ணி போடுறோம். இதுலேயும் வந்து நீங்கள் எல்லாத்து மட்டனுமே எக்கில் போட்டு நல்லா பெரட்டி அந்த மாதிரி நீங்கள் மொத்தமாக ஊற்றுனீங்கன்னா அது ஆம்லேட் மாதிரி ஆகிரும். ஸோ டிப் பண்ணி டிப் பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா தான் அது வந்து சாப்ஸ் மாதிரி குட்டி குட்டியாக வரும். ஸோ இப்போ நம்ம ஒன்று ஒன்றா அதில் போட்டுட்டு இப்போ வந்து அது சாப்ஸ் வந்து ரெடி ஆயிரும். ஸோ இதுதான் வந்து செட்டிநாடு ஸ்டைல் மட்டன் சாப்ஸ். இதான் எல்லோரும் யூஸ்வலாக வந்துட்டு நல்லி எலும்பை வச்சு கிரேவி மாதிரி பண்ணி மட்டன் சாப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து செட்டிநாடு ஸ்டைலில் எங்கள் ஊர் சைடு நாங்கள் இதுதான் வந்து மட்டன் சாப்னு சொல்லுவோம். ஸோ நீங்களும் மறக்காமல் அதை ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் எலும்பு குழம்பு மட்டன் சாப்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. ஸோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம் கைஸ். பாய்.